அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நியூ இயர் வந்துச்சு, எல்லார் வீட்லேயும் புதுசாக கேலண்டர் மாட்டுவீங்க. இந்த கேலண்டரை எந்த நேரத்தில் மாட்டினா அந்த வருஷம் முழுவதும் நம்மளுக்கு ரொம்பவும் அதிர்ஷ்டமாகவும் சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
கேலண்டரில் குழுமா நம்ம vastu பார்க்கணும், சில சாஸ்திரங்களை பார்க்கணும் அப்படின்னா கேலண்டர் என்பது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் நம்ம வருடம் முழுவதும் பார்க்கக்கூடிய ஒரு பொருள். அந்த ஒரு பொருளை நம்ம சரியான நேரத்தில் சரியான விதத்தில் இருந்துச்சு அப்படின்னா அந்த நாளும் அந்த மாதமும் அந்த வருடமும் நம்மளுக்கு நல்ல பலனை தரக்கூடிய வகையில் அது அமையும். ஒருவேளை அது சங்கடமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த நாள் முழுவதும் சங்கடமாக தானே இருக்கும். அதனால் நம்ம கேலண்டரை மாட்டும்போது சரியான நேரத்தில் சரியான அமைப்பில் மாட்டணும் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு சௌபாக்கியங்கள் ஏற்படும். கேலண்டரை எக்காரணத்தை கொண்டும் வடக்கு திசையில் மாட்டக்கூடாது. அதாவது தெற்கை பார்த்து இருப்பது போல கேலண்டரை மாட்டவே கூடாது. கேலண்டரை நம்ம மாட்டினோம் அப்படின்னா அது வடக்கு நோக்கி இருக்கணும். வடக்கு திசை என்பது செல்வத்தின் அதிபதிகளான மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, குபேரருக்குரிய திசை. அந்த திசையை நோக்கி கேலண்டர் இருக்கணும். கேலண்டர் வந்து வடக்க ஃபேஸ் பண்ணி இருக்கிற மாதிரி மாட்டணும். அந்த அளவுக்கு அமைப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் கிழக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ மாட்டலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் தெற்கு நோக்கி இருக்கிற மாதிரி கேலண்டரை மாட்டக்கூடாது. ஏன் அப்படின்னா தெற்கு என்பது பித்ருக்களின் உலகம், அதாவது யமதர்மர் இருக்கக்கூடிய உலகம். அந்த திசையிலிருந்து யமதர்மர் கேலண்டரை பார்க்குற மாதிரி இருக்கக்கூடாது. அது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தீராத பிரச்சனையும் நோய்களையும் உண்டாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கேலண்டர் நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து சாமி படம் இருக்கிற மாதிரி கேலண்டர் வாங்குவாங்க, ஒரு சிலர் நேச்சர்ஸ் இருக்கிற மாதிரி கேலண்டர் வாங்குவாங்க, ஒரு சிலர் குழந்தைகள் படம் இருக்கிற மாதிரி கேலண்டர் வாங்குவாங்க. இதெல்லாம் தப்பு இல்லை, தாராளமாக வாங்கிக்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் அசுரத்தனமான இருக்கக்கூடிய படங்களையோ, சபலத்தையும் மோகத்தையும் ஆபாசத்தையும் சித்தரிக்கக்கூடிய படங்களையோ, அதாவது ஒரு கட்டிடம் இடிஞ்சு விழுற மாதிரி ஒரு டிசாஸ்டரை குறிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய படங்களையோ, உங்களுக்கு கவலை தரக்கூடிய இருக்கக்கூடிய படங்களையோ நீங்கள் வாங்கக்கூடாது. அது பார்க்க பார்க்க உங்கள் மனதில் அந்த விஷயத்தை ஆழமாக பதிய வைத்து அந்த ஒரு நிலைக்கு உங்களை கொண்டு போகும். அதனால் மனசுக்கு கஷ்டத்தையோ வேதனையோ பயத்தையோ சோகத்தையோ கவலையோ சபலத்தையும் மோகத்தையும் காமத்தையும் தூண்டக்கூடிய உங்கள் மனதில் விதைக்கக்கூடிய படங்கள் இருக்கிற மாதிரி எந்த ஒரு கேலண்டரும் நீங்கள் வாங்கக்கூடாது. கேலண்டரில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் வந்து பெரும்பாலும் வந்து நீல நிறத்தில் இருக்கும், பச்சை நிறத்தில் இருக்கும். ஆனால் சில கேலண்டரில் பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருந்தால் கருப்பு நிறத்தில் இருக்கும். பெரும்பாலும் கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் கொண்ட கேலண்டரை வாங்குவதை தவிர்க்கவும். கருப்பு நிறம் என்றால் நம்ம எல்லோருக்குமே தெரியும், ஒரு சோகத்தை குறிக்கக்கூடிய ஒரு நிறமாக சொல்லப்படுது. அதனால் இந்த நிறத்தில் இருக்கக்கூடிய கேலண்டரை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. அதை தவிர்த்து நீல நிறம் வேறு எந்த நிறத்தில் இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். சில கேலண்டரில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம், பணம், ஐஸ்வர்யங்களை சித்தரிக்கக்கூடிய படங்கள் இருக்கக்கூடிய கேலண்டராக இருக்கும். இந்த கேலண்டரை வாங்கி நீங்கள் வைப்பதன் மூலம் அந்த பொருளை வாங்கக்கூடிய ஆர்வமும் எண்ணமும் உங்களுக்கு தூண்டப்படும். அந்த பொருளை பார்க்க பார்க்க அது சம்பந்தமான விஷயங்கள் அந்த வருடம் முழுவதும் நீங்கள் சேகரிக்க வாங்க வாய்ப்பு நிறைய உள்ளது. அதனால் தங்கம், செல்வம், பணம், ஐஸ்வர்யங்கள் குறிக்கக்கூடிய அமைப்பு கொண்ட கேலண்டர் வாங்குவது மிகவும் சிறப்பு. எந்த நேரத்தில் கேலண்டரை மாட்டணும் அப்படின்னா, கேலண்டரை மாற்றுவதற்கு முன்பு பூஜை ரூமில் வச்சு உங்கள் குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்துக்கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வருடம் முழுவதும் எங்களுக்கு நல்ல ஒரு சுபமாக இருக்க வேண்டும், ஐஸ்வர்யங்கள் நிறைய கிடைக்க வேண்டும், அனைவருக்கும் அனைத்து நல்லதும் நடக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டு குலதெய்வத்தை நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் ஹாப்பி நியூ இயர் கொண்டாடுவீங்க 12 மணிக்கு. அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, 4:30 6, அந்த நேரத்தில் நீங்கள் கேலண்டரை மாட்டினீங்க அப்படின்னா ரொம்பவும் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் பிரம்ம முகூர்த்தத்திலே தான் கேலண்டர் மாட்டணுமா அப்படின்னா, பிரம்ம முகூர்த்தத்திற்கு அந்த அளவுக்கு ஒரு சக்தியும் வலிமையும் இருக்கு. நம்மளுடைய தேவர்கள் இந்து சாஸ்திரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் தேவர்கள் வந்து வலம் வருவாங்களாம். அந்த நேரத்தில் நாம் எந்த ஒரு விஷயம் நினைத்தாலும் எந்த ஒரு விஷயத்தை பிரார்த்தனை பண்ணாலும் ததாஸ்து அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லி அது அப்படியே நடக்கட்டும் என்று பொருள். அதற்கு அது அப்படியே நடக்குமா? நீங்கள் குலதெய்வத்திற்கும் இஷ்ட தெய்வத்தையும் பூஜை ரூமில் கேலண்டர் வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணும்போது நம்மளுடைய தேவர்களும் நம்ம வீட்டில் வாழ்ந்த முன்னோர்களும் வலம் வந்துட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா அவங்க ததாஸ்துன்ற வரத்தை வலிப்பாங்க. அப்போ அந்த கேலண்டருக்கும் நீங்கள் வேண்டியவாறு அந்த வரத்தோடு அந்த இடத்துல அமையும். அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் கேலண்டர் மாட்டினீங்க அப்படின்னா ரொம்பவும் ரொம்பவும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. வருகின்ற ஆங்கில புத்தாண்டு எல்லோருக்கும் எல்லா வளமும் எல்லா சந்தோஷமும் எல்லா நலமும் கிடைக்க என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நீங்களும் உங்களுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.